ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட பரிசுத்த தேவன் உங்களை பார்த்து திருவுளம் பற்றி கொண்டிருக்கிற ஒரு வார்த்தை, சரியான தீர்மானம் எடு என்று ஆண்டவர் பேசுகிறார். தானியேலுடைய வாழ்க்கையில பாருங்களேன், அவன் சரியா தீர்மானம் என்ன செஞ்சான், எடுத்தான். தானியேல் ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் இவ்வாறாய் வாசிக்கிறோம். ராஜா உடைய போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணி என்று என்ன செய்யப்பட்டிருக்கிறது, எழுதப்பட்டிருக்கிறது. ரெண்டு காரியத்தை அங்கே பார்க்க முடிகிறது. அவருடைய போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும் என்று என்ன செய்யணும் சொன்னால், இதை நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லி தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணினான். அதற்கு பல சோதனைகள் வந்தது. ஆனாலும் அவன் எடுத்த தீர்மானத்தில் தானியேல் உறுதியாக இருந்தான் என்று பார்க்க முடிகிறது. ஏன் அந்த தீர்மானம் இவன் இந்த தானியேல் எடுக்கணும் என்று சொன்னால், அந்த தானியேல் நியாயப்பிரமாணத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைக்கு விரோதமாக செஞ்சால் ஆண்டவருக்கு பிடிக்காது. நியாயப்பிரமாணத்தில் இது சாப்பிடணும், இது சாப்பிடக்கூடாது என்று சொல்லி லேவியராகமத்தில் பதினோராம் அதிகாரத்தில் நம்மளால் என்ன செய்ய முடிகிறது, பார்க்க முடிகிறது. விரிகுளம் உள்ளது, விரிகுளம் பற்றது, அப்படிலாம் இதை சாப்பிடலாம், இதை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பெரிய லிஸ்ட்டை ஆண்டவர் என்ன செய்தார், தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்தார். அப்படி என்றால் ராஜாவுடைய போஜனத்தில் நான் சாப்பிட்டோம் என்றால் அவர் எழுதி கொடுத்த வேதத்திற்கு விரோதமாக நான் என்ன செஞ்சிருவேன், செய்து விடுவேன், அவருடைய வார்த்தையை மீறி விடுவேன். அவருடைய வார்த்தையை மீறிட்டோம்னா தேவ கோபம் எனக்கு வந்துடும் என்று சொல்லி தான் ஆண்டவருக்கு பயந்ததுனால தான் அவன் சரியான தீர்மானம் எடுத்தான். அந்த தீர்மானத்தில் அவன் உறுதியாக இருந்தான். கர்த்தருக்கு அவன் என்ன செய்யணும்னு சொன்னா, அவருடைய வார்த்தைக்கு படி நான் தீர்மானம் எடுப்பேன்னு சொல்லி இருந்தான். தேவன் அவனை ஆசீர்வதித்தார். பத்து மடங்கு சமர்த்தனாக ஆண்டவர் அவனை என்ன செய்தார், உயர்த்தினார் என்பதை நாம் என்ன செய்ய முடிகிறது, பார்க்க முடிகிறது. எனக்கு அருமையானவர்களே, நீங்க எடுக்கிற தீர்மானம் எல்லாம் கொஞ்சம் சற்று யோசித்து பாருங்க. வேத வசனத்தின்படி உங்க தீர்மானம் இருக்குதா? திருமண காரியத்துல சரியான தீர்மானம் எதை பார்த்து எடுக்கிறீங்க? தேவ சித்தம்னு சொல்றோம், ஆனா அழகை பார்த்து, பணத்தை பார்த்து, ஜாதியை பார்த்து, இதை பார்த்து தானே நம்முடைய தீர்மானம், இதை பார்த்து தானே தேவ சித்தம் என்று சொல்லுகிறோம். படிப்பின் காரியத்தில் கூட நம்ம என்ன நினைக்கிறோம்னு சொன்னால், இந்த படிப்பை படித்தா எங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் இருக்கிறாங்க, அவங்க மூலமாக இந்த வேலையை வாங்கிடலாம் என்று சொல்லி தானே நம்ம அப்படி போகிறோமே தவிர, நம்மளை குறித்து ஆண்டவர் என்ன திட்டம் வச்சிருக்கிறார். படிப்புலையும் சரியான தீர்மானம் எடுக்கிறீங்களா? அது மாத்திரமல்ல, படிப்பு மாத்திரமல்ல, செய்கிற வேலையின் காரியம் எதுவுமே ஆண்டவருடைய வார்த்தையின்படி உங்கள் தீர்மானம் இருக்கணும். ஆண்டவருக்கு பயந்து உங்கள் தீர்மானம் இருக்கணும். அந்த தீர்மானத்தில் நீங்கள் போராட்டங்கள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம், பாடுகள் வரலாம், தீர்மானங்களை உடைத்து போடுகிற அளவுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் பல தடைகள் வரலாம். ஆனால் தானியேலுக்கு அப்படி தான் வந்தது. ஆனால் எடுத்த தீர்மானத்தில் அவன் இருதயத்தில் தான் தீர்மானம் எடுத்தான். யார்கிட்டையும் சொல்லி வச்சு தீர்மானம் எடுக்கலை, எழுதி வச்சு தீர்மானம் எடுக்கலை. அந்த இருதயத்தில் எடுத்த தீர்மானத்தில் அவன் உறுதியாக இருந்தான் என்று பார்க்கிறோம். நீங்கள் நீங்கள் தீர்மானம் எடுக்கிறதெல்லாம் சரிதான். வருஷ ஆரம்பத்தில் ஆலயத்தில் எத்தனை தீர்மானம் எடுத்து பத்து மாதங்கள் வந்துருச்சு. இந்த வருஷத்தில் ஒரு தீர்மானத்திலேயாவது உறுதியாக இருந்தீங்களா? ஒரு முறை வேதத்தை வாசித்து முடிப்பேன் அப்படி சொல்லி அறுபத்தாறு புத்தகத்தில் தீர்மானம் எடுத்தவர்கள் எத்தனை பேர் உண்டு? தீர்மானத்தில் உறுதியாக இருக்கிறீங்களா? ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுவேன் தீர்மானம் எடுத்தீங்க. தசமபாகம் கொடுப்பேன் தீர்மானம் எடுத்தீங்க. அது மாத்திரம் பரிசுத்தமாக வாழ்வேன், எத்தனை தீர்மானம் எடுத்து அந்த தீர்ம தீர்மானத்தில் உண்மை இல்லாமல் இருந்திருக்கீங்க. இந்த நாளில் நான் எடுத்த தீர்மானத்தில் உறுதியாக இருக்கணும். தானியேலை போலன்னு ஒப்பு கொடுங்க. தீர்மானத்தில் உறுதியாக இருக்க ஆவியானவர் கிருபை தருவார். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் எடுத்த தீர்மானத்தில் உறுதியாக இருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you all.